எருசலேம் நகர தூய சிரில். சிரில் எருசலேம் நகரில் 315ஆம் ஆண்டு ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தார். சிரிலின் தந்தை இவர் மீது அதிகமான அன்பு வைத்திருந்தபடியாலும் இவருக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும் என்பதாலும் அன்றைய காலத்தில் எருசலேமில் தலை சிறந்த ஆசிரியராக இருந்த ஒருவரிடம் அனுப்பி வைத்து இவருக்கு கல்வி அறிவை கொடுத்தார். சிரிலும் கல்வியில் சிறந்தவராய் விளங்கி வந்தார். குறிப்பாக இவரின் விவிலிய அறிவை கண்டு எல்லோரும் வியப்படைந்தார்கள். படிப்பை நிறைவு செய்த சமயத்தில் இவருக்கு குருவாக மாற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அதன்படியாக இவர் குருவானவராக மாறினார். அப்போது சிரிலிடம் இருந்த அறிவையும் ஞானத்தையும் கண்ட எருசலேம் நகர ஆயர் மார்க்கஸ் இவரை புகுமுக பயிற்சி பெறுவோருக்கு பொறுப்பாளராக நியமித்தார். சிரிலும் தனக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை மிக சிறப்புடனே செய்தார். சிரில் புகுமுக பயிற்சி பெறுவோருக்கு பொறுப்பாளராக இருந்த சமயத்தில் திருமுழுக்கு பெறுகின்ற போது எத்தகைய மனநிலையோடு மாற வேண்டும், அதற்கு ஒருவர் எப்படியெல்லாம் தன்னை தயார் செய்ய வேண்டும் என்பதை பற்றி நிறைய எழுதினார். அது மட்டுமல்லாமல் நற்கருணை வாங்குகின்ற போதும் எத்தகைய நிலையோடு வாங்க வேண்டும் என்பதை பற்றி நிறைய எழுதினார். இன்னும் சொல்ல போனால் சிறில் அளவுக்கு நற்கருணை குறித்து யாரும் அதிகமாக பேசியதில்லை என்று சொல்லலாம். இப்படி பல்வேறு கருத்துக்களை குறித்து திறம்பட எழுதியும் புதுமுக பயிற்சி பெறுவோருக்கு நல்ல விதமாக பயிற்சியும் கொடுத்து கொண்டிருந்த சமயத்தில் எருசலேமின் ஆயர் மார்க்கஸ் இறந்து போனார். இதனால் சிரில் எருசலேம் நகர ஆயராக பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இச்சமயத்தில் தான் கிறிஸ்துவின் இறைத்தன்மை மறுத்து பேசும் ஆரிய பதம் தலைவிரித்து ஆடியது. இதனை சிரில் மிக கடுமையாக எதிர்த்து பேசினார்.
இதனால் ஆரிய பதத்தத்தை தூக்கி பிடித்த அக்ரியாஸ் என்பவரோடு சேர்ந்து ஒரு சிலர் சிரிலுக்கு எதிராக கலகம் செய்தார்கள். இதனால் சிரில் 3 முறை நாடு கடத்தப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இறுதியில் இந்த பிரச்சனை தீர்த்து வைக்கும் பொருட்டு ஒரு கூட்டம் கூட்டப்பட்டது. அந்த கூட்டத்தில் சிரிலின் வாதம் சரியானது என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனால் இவர் மீண்டும் எருசலேமின் ஆயராக உயர்ந்தார். சில காலம் ஆயர் பணியை செய்வனே செய்து கொண்டிருந்த சமயத்தில் இவர் நோய்வாய்ப்பட்டு 386ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். தூய சிரிலின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று இறைவனுக்கு உகந்த வழியில் நடப்போம். தகுதியான உள்ளத்தோடு நற்கருணையை உட்கொள்வோம். அதன் வழியாக இறை அருள் நிறைவாய் பெறுவோம். தூய சிரில் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.